அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுக ஆண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, கொல்ல வருடம் ஆயிரத்தி நூற்றி தொ தொண்ணூற்றி ஒன்பது, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று, சக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தாம் தேதி, ஆங்கிலம் இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய வாரம் வியாழக்கிழமை. இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பிறகு அனுஷ நட்சத்திரம். இன்றைய நித்திய யோகம் பரீகம். இன்றைய கரணம் பவம். இன்றைய அமிதாதி யோகம் சித்த யோகம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். இன்றைய வாரசூல திசை தெற்கு திசை. இன்றைய சந்திராஷ்டமம் ராசி மேஷ ராசி. இன்றைய தினத்தின் ராகு காலம் பகல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. அர்த்தப்பிரகரணன் காலம் மாலை மூன்று மணி இருபத்தி நாலு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை. காலன் காலம் காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் பன்னெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை. இரவு நேர யமகண்டம் இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை உண்டு. இன்றைய தினத்தின் திதி சூன்யம். இன்றைய தினம் பௌர்ணமி என்பதால் திதி சூன்யம் இல்லை. தொடர்ந்து ராசி கட்டம் பார்க்கலாம். மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் குரு, கடகத்தில் மாந்தி, கன்னியில் கேது, விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு இணைந்திருக்கிறாங்க. இன்று பிறகு அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசி, பின்பு அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி. இன்றைய தினத்தின் சந்திராஷ்டமம் மேச ராசிக்கு சந்திராஷ்டமம். தொடர்ந்து கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதங்களை பார்க்கலாம். சூரியன் கார்த்திகை நாலாம் பாதம், சந்திரன் விசாகம் நாலாம் பாதம், செவ்வாய் ரேவதி இரண்டாம் பாதம், புதன் பரணி ஒன்றாம் பாதம், குரு கார்த்திகை மூன்றாம் பாதம், சுக்கிரன் கார்த்திகை மூன்றாம் பாதம், சனி பூரட்டாதி இரண்டாம் பாதம், ராகு ரேவதி ஒன்றாம் பாதம், கேது அஸ்தம் மூன்றாம் பாதம், மாந்தி பூசம் ஒன்றாம் பாதம். இதுதான் இன்றைக்கு கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதங்கள். நன்றி, வணக்கம்.